ஆசிரியர் தேர்வை பத்தியான ஒரு முக்கியமான செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டெட்டு தேர்வு வந்து பழைய முறைப்படி அமல்படுத்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் தகுதியில் டெட்டு பழைய தேர்வை மீண்டும் பின்பற்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு செய்துள்ளது. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணியாற்றும் ஆசிரியரின் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இளநிலை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தகுதி தாள் ஒன்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தாள் என்று நடத்தப்படுகின்றன. தமிழகத்தில் டெட்டு டெட்டு தகுதி தேர்வு தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி வருகிறது. தொடக்க கல்வி தொடக்கத்தில் டெட்டு தேர்வு ஓஎம்ஆர் சீட் முறையில் தான் நடத்தப்பட்டது. அதில் தேர்வுகளுக்கு ஓஎம்ஆர் சீட் விடைத்தாள் கொடுக்கப்படும். அதில் அவர்கள் சரியான விடையை பந்துமுனை பேனாவால் விடைக்கட்டத்தை நிரப்ப வேண்டும். பின்னர் டெட்டு தேர்வு கணினி வழி முறையை பயன்படுத்தப்படுது. இதில் தேர்வர் கணினி வழி வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். இந்நிலையில் டெட்டு தேர்வில் மீண்டும் ஓஎம்ஆர் சீட் தேர்வு நடைமுறை கொண்டு வர வேண்டும் ஆசிரியர் தேர்வு திட்டமிட்டுள்ளது. ஜூலை நடைபெறவுள்ள டெட்டு தேர்வில் இந்த நடைமுறை வரும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இன்றைய செய்தியை வந்து இது வந்து ஃப்ரெஷ் நியூஸ் கிடையாது, ஒரு செய்தித்தாள் நியூஸ் தான். அவங்க இது வந்து ஒரு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் வந்து பத்திரிகை செய்தியை அவங்க வெப்சைட்ல வந்து கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடியே ஸோ இப்படி ஒரு டிசைட் பண்ணியிருக்காங்க, முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்க இன்ஃபர்மேஷனா கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து நம்ம செய்தித்தாள் நியூஸா வந்து பாக்குறோம். இந்த ஒரு தகவலுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணது நன்றி, வணக்கம். Thanks for watching.